இதில் பாருங்க, கீழுக்கு எல்லாம் இருக்குது. நல்ல காய் பாருங்க. இந்த இஞ்சால பாருங்க, நல்ல பிஞ்சோட இருக்குது. ஆனால் வந்து இப்போ அவரைக்காய் இதில் வந்து அறுவடை செய்தது. ஓகே, இப்போ வந்து ஹவுப்பிக்காய் வந்து இவ்வளோ இப்போ அறுவடை செய்திருக்கு. இதோட வந்து இப்போ பாவற்காய், அதோட தக்காளி பழமும் அறுவடை செய்ய போகிறோம். பாவல் வந்து பழுத்திருக்கு, அதையும் அறுவடை செய்ய போகிறோம். இஞ்சால காயும் இருக்குது, அவரைக்காய் பிடுங்க போகிறோம். பாருங்க, அப்படியே குணாட்டியாக இருக்குது பாருங்க. இதில் வந்து அவரைக்காய் வந்து கூடுதலாக குணாட்டியாக தான் ஆகுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் அறுவடை தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு வந்து நிறைய மரக்கறி வந்து அறுவடை செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு முதலாவதாக நாங்கள் அறுவடை செய்ய போகிறது பாருங்கள். இதில் வந்து கொட்டை மிளகான்னு நாங்கள் சொல்கிறாங்க. சில பேர் இதை வந்து மூட்டை மிளகான்னு சொல்கிறவங்க. அப்போ இன்றைக்கு இந்த மிளகாய் அதோட வந்து பாருங்கள், இஞ்சால வந்து பீன்ஸ், க்ரீன் பீன்ஸும் வந்து நல்லா முத்தி கொண்டு வருது. அதையும் நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். அதோட வந்து இஞ்சால பாருங்க, கௌப்பிக்காய் வந்து நிறைய நெத்து பட்டுட்டுது. அப்போ இன்றைக்கு வந்து நெத்தும் வந்து அறுவடை செய்துட்டு அதோட வந்து காயும் வந்து இன்றைக்கு வந்து எங்களுடைய கறி தேவைக்கு வந்து நான் அறுவடை செய்ய போகிறேன். அதோட பாருங்க, இஞ்சால எங்களுடைய வண்டி, அதோட இஞ்சால தக்காளி பழமும் இருக்குது. தக்காளி பழமும் எல்லாம் பாருங்க, இந்த மரத்தில் மேலே அப்படியே பழம் அந்த அங்கால எல்லாம் இருக்குது. இதில் கத்தரிக்காய் அதோட எல்லாமே இன்றைக்கு நான் அறுவடை செய்ய போகிறேன். அதோட பார்ப்போம் இருக்கா அவரையும் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி. இஞ்சால பாருங்க எங்களுடைய அவரை. இப்போ அவரைக்காய் நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். இப்போ வாங்க, அப்போ நான் இப்போ அறுவடை செய்ய போகிறேன். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இப்போ எங்களுடைய தற்போதைய நிலையில் எங்களுடைய தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் பாருங்க, எங்களுடைய மரத்தில் வந்து பாவல்காய் வந்து படர்ந்து அப்படியே மேலே காய்ச்சிருக்குது பாருங்க. இது மரத்தில், பீச் மரத்தில் அப்படியே படர விட்டுனாங்க. அப்படியே மேலே அப்படியே படர்ந்து போய் நிற்குது. காய் நல்ல காய் காய்ச்சிருக்குது. மேலே பழத்தம் கிடையாது பாருங்க, பழம் கிட இருக்குது. இதுதான் எங்களுடைய ஹவுப்பி தோட்டம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு ஹவுப்பி தோட்டம். இன்றைக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஹவுப்பி நெத்து, ஹவுப்பி காய் எல்லாமே அறுவடை செய்ய போகிறேன். அதோட பாருங்க, இந்த பழமும் பழுத்து விட்டுது. அதையும் இன்றைக்கு பிடுங்கணும். இஞ்சால பாருங்க, இதில் பாவல் காய் பாருங்க, அப்படியே பழுத்துட்டுது மேலே. பாருங்க, பழம் இருக்குது. ஓகே, அப்போ இதில் பாவல் காயும் பழுத்துட்டு பாருங்க. இஞ்சி இந்த பக்கம் பாவல் காய், அதோட வந்து ஹவுப்பி எல்லாம் நெத்து போட்டால் அப்போ ஹவுப்பி நெத்துகள் எல்லாம் இன்றைக்கு வந்து அறுவடை செய்ய போகிறேன். அப்படியே வீடியோ கண்டினியூ பாருங்கள். இன்றைக்கு இன்றைக்கு அறுவடை தான் செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே வீடியோ கண்டினியூ பாருங்கள். ஓகே, இப்போ வந்து அவரைக்காய் அறுவடை செய்தாச்சு பாருங்க. இவ்வளோ வந்து இப்போ அவரைக்காய் இதில் வந்து அறுவடை செய்தது. இது வந்து ஒரு கரைக்கு காணும் பாருங்க, ஃபுல்லாக பிடுங்கியாச்சு. இஞ்சால வந்து நான் இப்போ வந்து கௌப்பிக்காய் இனி அறுவடை செய்ய போகிறோம். பாருங்க, இதில் கௌப்பி நெத்தெல்லாம் பட்டிருக்கு. அப்போ ஃபுல்லாக பிடுங்கிட்டு நெத்தை வந்து காய வைக்க போகிறோம். கௌப்பி காயை வந்து கறி வைக்க போகிறோம். இதில் பாருங்க, இந்த பக்கம் கௌப்பி இவ்வளோ அறுவடை செய்திருக்கு. இனி அந்த பக்கம் வந்து இருக்குது, அதையும் அறுவடை செய்வோம். இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அதுக்கு பிறகு குளிர் வந்துடும். அப்போ அதுக்குள்ளே நாங்கள் வந்து அது வரைக்கும் தான் எங்களுடைய தோட்டத்தில் இருக்கும். அப்போ இஞ்சாலையும் பாருங்க, இதையும் நாங்கள் இப்போ அறுவடை செய்ய போகிறோம். இஞ்சால பாருங்க, பிசுக்கங்காய் எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இதுதான் எங்களுடைய பிசுக்கங்காய் தோட்டம். பாருங்க எவ்வளோ காய் இருக்குதுன்னு. கருக்கு பிசுக்கண்டு இதை சொல்கிறது. ஓகே, அப்போ நான் ஹோப்பிக்காய் இந்த பக்கம் உள்ளதையும் அறுவடை செய்வோம். இதில் பாருங்க, கீழுக்கு எல்லாம் இருக்குது நல்ல காய். பாருங்க, இந்த இஞ்சால பாருங்க, நல்ல பிஞ்சோட இருக்குது. ஆனால் இன்னும் குளிர் வாரக்கு ஒரு மாதம் இருக்குது. 1 மந்த் எப்படியும் அக்டோபர் கடைசியில் குளிர் வந்துடும். ஓகே, இப்போ வந்து நான் இந்த பக்கம் உள்ள ஹவுப்பிக்காயை அறுவடை செய்ய போகிறேன். அதோட வந்து பாவல்காய் பழமும் இருக்குது, அதையும் அறுவடை செய்யணும். பாருங்க, இதில் பாவல் வந்து பழத்திருக்கு, அதையும் அறுவடை செய்ய போகிறேன். இதில் காயும் இருக்குது. இந்த பழத்தையும் இன்றைக்கு அறுவடை செய்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து ஹவுப்பிக்காய் வந்து இவ்வளோ இப்போ அறுவடை செய்திருக்கு. இதோட வந்து இப்போ பாவற்காய் அதோட தக்காளி பழமும் அறுவடை செய்ய போகிறோம். வாங்க, இப்போ தக்காளி பழத்தையும் இருக்கிறத நாங்கள் அறுவடை செய்வோம். பயங்கர வெயில் வச்சு ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து தக்காளி பழம் இருக்குது. இது வந்து இப்போ வந்து 3-4 மாதமாக தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கு. இது ஒரு கொடிக்கு தக்காளி தான், கொடி மாதிரி வளரும். இந்தியாவில் பாருங்க, இதில் நல்ல பழம் இருக்குது. இதை இப்போ அறுவடை செய்ய போகிறோம். இந்தியாவில் வந்து குரங்கு வால் பழத்தை வந்து நாங்கள் இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் நட்டோம் நாங்கள். பாருங்க, அதுவும் இப்போ வந்து காய்ச்சி கொண்டிருக்குது. இந்தியாவில் அவரைக்காயும் இருக்குது, அதையும் நாங்கள் இப்போ அறுவடை செய்யணும். இதில் பாருங்க, தக்காளிக்காய் வந்து பாருங்க, இந்த உயர வந்து பாவக்காய் அதில் கொடியில இருந்து அப்போ பாவக்காயும் பிடுங்கினாங்க. பாருங்க, இதில் நல்லா பழுத்துட்டு சிவப்பு கலரில் இருக்குது பாருங்க. விதை யாருக்காவது பாவக்காய் விதை, கோப்பி விதை, அதோட வந்து புடலங்காய், சகல விதைகளும் இருக்குது. யாருக்காவது வேணுமெண்டா என்னை தொடர்பு பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அவரைக்காய் பிடுங்க போவோம்.
அவரைக்காய் வந்து நிறைய அவரைக்காய் கிடக்குது. நான் வந்து இப்போ வந்து எங்களுடைய கறி தேவைக்கு தான் ஒரு கொஞ்சம் பிடுங்க போகிறேன்னு சொன்னால் அவரைக்காய் இப்போ பிடுங்கி ஒன்றும் செய்யலாது. பாருங்க, இதில் அவரைக்காய் கிடக்குது பாருங்க, அவரைக்காய். இப்போ வந்து நான் வந்து அவரைக்காய் பிடுங்கி, இப்போ தக்காளி பழம் பிடுங்கி ஆச்சுது. இதில் அவரைக்காய் பிடுங்க போகிறேன். பாருங்க, அப்படியே குண்ணாட்டியாக இருக்குது பாருங்க. இதில் வந்து அவரைக்காய் வந்து கூடுதலாக குண்ணாட்டியாக தாங்க ஆகுது. பாருங்க, இப்படியே குணாட்டியாக வெட்டி கொடுத்து பாருங்க. இதில் வந்து நல்லா குண்ணாட்டி குண்ணாட்டியாக தான் காய்க்குது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ இது அவரைக்காயை பிடுங்கிட்டு மேலே போய் என்னென்ன மரக்கறி பிடுங்கினாங்கன்றதை அப்படியே பார்ப்போம். ஓகே, இப்போ இதில் அவரைக்காய் பிடுங்கி இருக்குது, அதோட பாவக்காய் எல்லாம் பிடுங்கி இருக்கு. இஞ்சால பாருங்க, விதைகள் வந்து எல்லாம் காய வச்சுக்க, அதே உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். இங்கே பாருங்க, ஹோப்பி நெத்து வந்து காய வச்சிருக்கு. இஞ்சால இது வந்து புடலங்காய் விதை, அதையும் வந்து எடுத்து காய வச்சிருக்கிறோம். ஓகே, இப்போ என்னென்ன மரக்கறி பிடுங்கினான்னு சொல்லி மேலே போய் பார்ப்போம். ஓகே, பயங்கர வெக்கையாக இருக்குது. ஓகே, மேலே போயிட்டு என்னென்ன மரக்கறி பிடுங்கினாங்க என்று சொல்லி மேலே போய் நாங்கள் பார்ப்போம். பாருங்க, இவ்வளவு வந்து இன்றைக்கு அறுவடை செய்கிறோம். மேலுக்கு போயிட்டு நாங்கள் பார்ப்போம். பாருங்க, சுலாக்கா ஃபுல்லாக இருக்குது மரக்கறி. மேலே போயிட்டு நாங்கள் என்னென்ன மரக்கறின்னு சொல்லி பார்ப்போம். வீடியோ எடுத்து மரக்கறி இடம் பிடுங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, மேலே போயிட்டு பார்ப்போம். ஓகே, மேலே வந்தாச்சு. ஓகே, இப்போ என்னென்ன மரக்கறி என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். எல்லாம் கீழே கொட்டு போட்டு. ஓகே ஓகே, மேலே எல்லாம் வந்தாச்சு. பாருங்க, இவ்வளோ வந்து புடுங்கியிருக்கிறோம், இன்றைக்கு அறுவடை செய்திருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ வந்து கவுப்பி நெத்தெல்லாம் நிறைய பிடுங்கி கொண்டு வந்தபடியே கவுப்பி நெத்துகள் எல்லாம் தெரியணும். அப்போ தெரிஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ எவ்வளோ பிடுங்கியிருக்கணும். பாவக்காய் இதுகளை நிறைய பிடுங்கியிருக்கிறோம். என்னென்ன எவ்வளோ பிடுங்கியிருக்கிறோம்ன்றதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், இவ்வளோ வந்து இன்றைக்கு அறுவடை செய்திருக்கிறோம். இதில் பாருங்க, தக்காளி பழம். இந்தியாவில் வந்து பாருங்க, பாவக்காய் நல்ல பழத்தில் பாருங்க. இதுகளெல்லாம் விதைக்கு எடுத்துருக்கோம். இது வந்து மூட்டை மிளகா பிடுங்கன்னா எல்லாம் பிடுங்க இல்லையண்டா கரைக்கு வந்து எல்லாமே தேவையில்லை. இதில் பாருங்க, அவரைக்காய். அவரைக்காய் வந்து இன்றையான் கரை தேவைக்கு மட்டும்தான் பிடுங்கியிருக்கிறோம். மற்ற ஹோப்பி மட்டும் ஃபுல்லாக பிடுங்கியிருக்கேன்னு சொன்னால் விதை அதை வந்து நாங்கள் ஹோப்பி வந்து சுண்டுறதுக்கு வந்து இப்போ எல்லாம் பிடுங்கிட்டு காய வச்சுட்டு நாங்கள் நிறுத்து பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி. அப்புறம் தான் அவரைக்காய்.
ஓகே, இப்போ எல்லாம் இதில் வந்து தெரிவு செய்துட்டு நான் வந்து கீழே வந்து இப்போ ஹவுப்பி நெத்தோட காய வைக்க போகிறேன். ஓகே, கீழே பார்த்துருப்பீங்க, ஹவுப்பி நெத்து கொஞ்சம் போட்டு காய வச்சுருக்கேன். அதோட இஞ்சாலயம் பாருங்க, ஹவுப்பியை இந்த காயை வந்து அங்கால எடுத்துட்டு நெத்தை வந்து இந்த பக்கம் போடுறேன். போட்டால் தான் பாருங்க இஞ்சால நெத்தும் இருக்குது. ஓகே பாருங்க, இன்றையான அறுவடை இவ்வளோ நல்ல அறுவடை நிறைய வந்திருக்கு பாருங்க இது. ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.